தமிழ்ல விஜய், சூர்யான்னு பெரிய பெரிய நடிகர்களோட நடிச்சு பல வெற்றி படங்களை கொடுத்து, இதே மாதிரி தெலுங்குலையும் பல முன்னணி ஹீரோக்கள் கூட நடிச்சு பல வெற்றி படங்களை கொடுத்து தென்னிந்திய சினிமாவினுடைய முன்னணி ஹீரோயினா வலம் வந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நடிகை samantha. இவங்க தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவுடைய மகனான நடிகர் நாக சைதன்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா திருமணம் செஞ்ச சில ஆண்டுகள்லேயே விவாகரத்து செய்யறதா அறிவிச்சிட்டாங்க. அவங்களுடைய அறிவிப்பு திரையுலகத்துல மிகப்பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. அதை தொடர்ந்து ரெண்டு பேருமே நடிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையில நாக சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலுக்கும் கடந்த ஆகஸ்ட் 8 அன்று நிச்சயதார்த்தம் நடந்தது. திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தெலுங்கானாவின் வனத்துறை அமைச்சரான கொண்டா சுரேகா அவங்க கொடுத்த ஒரு பேட்டியில தெலுங்கானாவின் முன்னாள் முதலமைச்சரின் மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao நடிகை சமந்தாவை விரும்பினாரு. அதற்கு samantha இணங்க மறுத்துட்டாங்க. அப்புறம் நாக சைதன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் ஏற்பட்ட சிக்கலால பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற போக்கில் இந்த விஷயத்தை ரொம்பவே வெளிப்படையா பேசிட்டாங்க. இந்த செய்தி தெலுங்கு திரையுலகத்துல தீயா பரவி வைரல் ஆயிடுச்சு. அமைச்சரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில நடிகை samantha அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில ஒரு பெண்ணா பல இடர்கள்ல இருந்து வெளியேறி வந்து வேலை செய்யவும், பல நேரங்கள்ல பெண்ணை ஒரு பொருளா மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த துறையில சர்வைவ் செய்யவும், காதல்ல விழுந்து பின்னாடி அதிலிருந்து மீண்டு வரவும், ஒவ்வொரு முறையும் விழும்போதும் எழுந்து நின்று சண்டை போடவும் அளவு கடந்த தைரியமும் நம்பிக்கையும் ஒருத்தருக்கு வேணும். ஆகவே கொண்டா சுரேகா அவர்களே, என்னுடைய இந்த பயணம் என்னை எப்படி மாத்திருக்கு அப்படின்றதுல நான் எப்போதுமே ரொம்ப பெருமை தான் படுறேன். தயவு செஞ்சு என்னுடைய பயணத்தை நீங்க சிறுமைப்படுத்தாதீங்க. ஒரு அமைச்சரா உள்ள உங்களுடைய வார்த்தை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்க அறிஞ்சிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புறேன். தனி நபர்களின் தனியுரிமையை மதிச்சு பொறுப்புடனும் மரியாதையுடனும் இருக்க உங்களை கேட்டுக்கிறேன். எனது விவாகரத்து தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி பேசுறதை தவிர்க்குமாறு ஊடகங்களையும் நான் கேட்டுக்கிறேன். தனிப்பட்ட முறையில நான் ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன் அப்படின்றதுனால யார் வேணாலும் அதை பத்தின விளக்கத்தை தாராளமா கொடுக்கலாம் அப்படின்றது அர்த்தம் ஆகாது. நான் தெளிவுபடுத்த நினைக்கிற இன்னொரு விஷயம், எனது விவாகரத்து பரஸ்பர சம்மதத்துடன் நடந்தது. அதுல எந்த அரசியல் சதியும் இல்ல. தயவு செஞ்சு என்னுடைய பெயரை அரசியல் சண்டைகள்ல இருந்து விலக்கி வையுங்க. நான் எப்போதுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டவள், இனியும் அப்படி இருக்கவே விரும்புறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி முன்னாள் அமைச்சர் KT Ramarao சமந்தாவை விரும்பினாரு, அதுக்கு samantha ஒத்துக்கல. அதனாலதான் அரசியல் சதி ஒண்ணு நடந்து அந்த பக்கம் நாக சைதன்யாவும் சமந்தாவும் பிரிஞ்சாங்க, இல்ல எல்லாரும் சேர்ந்து பிரிச்சு வச்சாங்க அப்படின்னு போற போக்குல கொண்டா சுரேகா பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கு நடிகை samantha இந்த அறிக்கை விட்டது மட்டும் இல்லாம தெலுங்குல இருந்தும் பல நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு பதில் சொல்ற விதமா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா samantha கூட பல திரைப்படங்களை இணைந்து நடித்த தெலுங்கு சினிமாவின் முன்னணி ஹீரோவான ஜூனியர் NTR என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொண்டா சுரேகா அவர்களே, ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலுக்கு இழுக்கிறது அப்படின்றது புதிய வீழ்ச்சி. பொதுமக்கள் குறிப்பா உங்களை போன்ற பொறுப்புள்ள பதவிகளில் இருக்கிறவங்க கண்ணியத்தையும் தனியுரிமையையும் காக்க வேண்டும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அலட்சியமா வீசுறது, குறிப்பா அதே பார்வையில திரையுலகத்தை பார்க்கறது வருத்தம் அளிக்குது. மத்தவங்க நமக்கு எதிரான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறும்போது நாம் அமைதியா இருக்க மாட்டோம். ஜனநாயக இந்தியாவில் இது போன்ற பொறுப்பற்ற நடத்தையை நம்ம சமூகம் இயல்பா பார்க்காம பார்த்துக்கணும். நமது சமூகம் இத்தகைய பொறுப்பற்ற நடத்தையை இயல்பாக்க முடியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில கொண்டா சுரேகா அவர்கள் பேசின இந்த பேச்சுக்கு தன்னுடைய கண்டனத்தை பலரும் பதிவு பண்ணிட்டு இருக்கிற வகையில தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரான நானி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல எப்பேற்பட்ட முட்டாள்தனமான கருத்தை பேசினாலும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. நீங்கள் வெளிப்படுத்தும் வார்த்தைகளிலேயே இவ்வளவு பொறுப்பற்ற தனம் இருக்கும்போது மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல உங்களின் பொறுப்பு சிறப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது எங்களுடைய முட்டாள்தனம். இது நடிகர்கள் அல்லது சினிமா சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, இது எந்த அரசியல் கட்சிக்கும் பொருந்தாது. இவ்வளவு மரியாதைக்குரிய பதவியில இருக்கிறவங்க ஊடகங்களுக்கு முன்னால இப்படி அடிப்படை ஆதாரமற்ற குப்பைகளை பேசுறதும் அதை சரி அப்படின்னு நினைக்கிறதும் முறை கிடையாது. நமது சமூகத்தை மோசமா பிரதிபலிக்கக்கூடிய இத்தகைய செயலை நம்ம அனைவருமே கண்டிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காட்டமா விமர்சிச்சிருக்காரு. அதே மாதிரி நடிகை சமந்தாவின் முன்னாள் மாமனாரும் நடிகர் நாகச்சைதன்யாவுடைய அப்பாவும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி ஹீரோவுமான நாகார்ஜுனா அவர்கள் இந்த விஷயத்துல தன்னுடைய கருத்தையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொண்டா சுரேகாவின் கருத்துக்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். திரையுலக பிரபலங்களின் வாழ்க்கையை உங்கள் அரசியல் எதிரிகளை விமர்சிக்க பயன்படுத்த வேணாம். நாங்கள் அரசியலிருந்து விலகி இருக்கிறோம். மற்றவர்களின் தனியுரிமையை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை. மரியாதைக்குரிய பதவியில் இருக்கும் ஒரு பெண்ணாக எங்கள் குடும்பத்திற்கு எதிரான உங்கள் கருத்துக்களை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயத்துல நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு அவர்கள் 2 நிமிட புகழ் வெளிச்சத்துக்காக பெண்மைக்கு ஏற்பட்டிருக்கும் முழுமையான அவமானத்தை காண்கிறேன். கொண்டா சுரேகா அவர்களே, உங்களுக்குள் சில கருத்துக்கள் புகுத்தப்பட்டிருப்பதாக நம்புகிறேன். பொறுப்பான பதவியில் இருப்பவர் எனது தொழில், எனது வழிபாட்டு தலங்கள் குறித்து ஆதாரமற்ற கீழ்த்தரமான அறிக்கைகளை வெளியிட அனுமதிக்க முடியாது. திரைத்துறையினர் இனி இது போன்ற அவதூறுகளுக்கு வாய்மூடி பார்வையாளர்களாக இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஆதாரமற்ற பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு ஒட்டுமொத்த திரையுலகத்திடமும் ஒரு பெண்ணாக இன்னொரு பெண்ணிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்தியாவில் ஜனநாயகம் என்பது ஒரு வழி பாதை அல்ல. ஆனால் நாங்கள் உங்கள் நிலைமைக்கு தரம் தாழ்ந்து போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதற்கிடையில நடிகர் சமந்தாவுடைய முன்னாள் கணவரும் நடிகருமான நாகச்சைதன்யா கொண்டா சுரேகா தங்களுடைய திருமண வாழ்க்கையை பத்தி அவங்க சொன்ன கருத்தை வன்மையா கண்டிச்சு தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமைச்சர் கொண்டா சுரேகாவின் கூற்று பொய்யானது மட்டுமல்ல, அது முற்றிலும் அபத்தமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெண்கள் மரியாதைக்குரியவர்கள். பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகளை ஊடக தலைப்புச் செய்திகளாக பயன்படுத்திக் கொள்வது வெட்கக்கேடானது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயத்துல கொண்டா சுரேகா யாருடைய பேரை ரொம்ப மேஜரா மென்ஷன் பண்ணாங்களோ, அதாவது முன்னாள் அமைச்சரான KD Ramarao இருக்காரு இல்லையா, அவரு இந்த விஷயத்துல கொண்டா சுரேகாவுக்கு நோட்டீஸே அனுப்பியிருந்தாரு. கொண்டா சுரேகா தன்னுடைய இமேஜை கெடுக்கிற வகையில நடிகை கூட தொடர்பு படுத்தி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க கூறிய அந்த கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில தெலுங்கானா வனத்துறை அமைச்சரான கொண்டா சுரேகா தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல அந்த பேட்டியில நான் பேசியதன் நோக்கம் பெண்களை ஒரு தலைவர் எப்படி இழிவுபடுத்துறாரு அப்படின்றத சுட்டிக்காட்டுறதுக்கு மட்டுமே, உங்கள் உணர்வுகளை புண்படுத்துற நோக்கம் கிடையாது. நடிகை samantha, நீங்க எந்த அளவுக்கு அபிரிதமா வளர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்றத நான் ரசிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளால நீங்களோ அல்லது உங்களுடைய ரசிகர்களோ புண்பட்டிருந்தாங்க அப்படின்னா நிபந்தனையின்றி அவற்றை நான் திரும்ப பெறுகிறேன். இதை தயவு செய்து வேறு விதமா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசின அந்த விதத்துக்காக நடிகை samantha கிட்ட அவங்க மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. இப்படி அவங்க போற போக்குல சொன்ன ஒரு கருத்துக்கு நடிகை samantha வேற மாதிரி ரியாக்ட் பண்ணது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தெலுங்கு திரையுலகமே திரண்டு வந்து அவங்களுக்காக நின்று நீங்க பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும், திரும்ப பெற்றே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனாலே என்னமோ அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்டு இப்போதைக்கு இந்த விஷயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாலுமே கூட இந்த விஷயம் காலங்காலமா தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இப்போ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்திருங்க.